Guys, welcome to G G M Samayal. இன்னைக்கு நம்ம திருத்தணிக்கு வந்தாச்சு. திருத்தணி ரயில்வே ஸ்டேஷனில் தான் இருக்கோம். ஆயா வந்து முடியாமல் நடந்து வராங்க. ரயில்வே ஸ்டேஷனாண்ட வந்தாச்சு. மணி ரெண்டாவது கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின் எடுத்தாங்க. ரெண்டு மணிக்கு திருத்தணி வந்து இறங்கிட்டோம். எதுக்கு திருத்தணி வந்திருக்கோம்னா, நாளைக்கு எங்களுக்கு கல்யாண நாள். ஸோ அதுக்கு செலிப்ரேட் பண்ணுறதுக்கோசம் வந்துட்டோம். பதினோராவது வருஷம், பத்து முடிஞ்சு பதினொன்று ஸ்டார்ட் ஆகுது. அதனால திருத்தணி முருகர் கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு இன்னைக்கு நைட் இங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். நாளைக்கு வந்து நம்ம வந்து ட்ரெயின் பார்க்கலாமா? பின்னாடி ஆயாவை பார்க்கலாம். இப்போ வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சின்னு போயிட்டு, நம்ம எப்பயுமே வந்து ஒரு ரூம் ஒரு ஹோட்டலில் தான் தங்குவோம். முருகர் பார்த்துட்டு மறுபடியும் நாளைக்கு காலையிலையும் போய் பார்க்க போகிறோம். நாளைக்கு காலையில் அது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். பொறுமையாக வாங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். இது வந்து இங்கே ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த நேரத்தில் தான் ஹேமந்தும் முகேஷும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. முகேஷுக்கு வந்து கோவம் வந்துச்சு. ஆயா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கான். ஹேமனும் வந்து ரொம்ப சண்டை போடுவான். ரெண்டு பேருமே பார்த்துட்டு இருக்கும் போதே ட்ரெயின் வந்ததும் நாங்கள் வந்து சண்டையை விடுங்கடா வாங்க போகலாம் ட்ரெயின்லன்ட்டு ஏறி உட்காந்துட்டோம். ட்ரெயினில் ஏறினதுமே ஒரு கால் ஹவர் இருபது நிமிஷத்துக்கெல்லாம் வந்து அந்த சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது இவங்க நாகப்பழத்தில் ஸ்டார்ட் பண்ணாங்க. நாகப்பழத்துலேருந்து அப்படியே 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 போயிட்டே இருக்குது. கடைசியாக பிஸ்கெட்டில் போய் முடிஞ்சுது. இப்போ அதெல்லாமே நம்ம பார்த்துட்டு வரலாம். நாங்கள் ட்ரெயின் ஏறினதுமே வந்து ஹேமனும் முகேஷும் வந்து அப்பவும் சண்டையே விடல. கொஞ்ச நேரம் அந்த சண்டை போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் அந்த நாகப்பழம் வந்ததும் அப்படியே அடங்கிட்டாங்க. நிறைய வருமா சாப்பிட அப்படின்ட்டு. ஏன்னா ஹேமந்துக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து ட்ராவல். அவன் வந்து பார்த்ததில்ல. முகேஷ் வந்து ஒரு வாட்டி வந்திருக்கான். நானுமே வந்து கல்யாணம் ஆன புதுசில் போனது புட்லூருக்கு போனோம். அதுக்கப்புறம் ரொம்ப லாங், அதுக்கப்புறம் தான் நான் ட்ரெயினில் இப்போ வரேன். எனக்குமே வந்து கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. இதெல்லாமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அப்போது வந்து ரொம்ப அழகாக வந்து ஸ்மூத்தாக எல்லாமே போச்சு. ரெண்டாவது வந்து நாகப்பழத்துக்கு அப்புறம் சமோசா வந்தாங்க. சமோசா வந்து ரெண்டு பேருக்குமே ரொம்ப பிடிக்குன்றதுனால அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அண்ணா நீ நானுன்ட்டு ரெண்டு பேரும் சமோசாவை ஷேர் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாவது ஆயாவுக்கு பிடிச்ச பலாப்பழம் வந்துச்சு. பலாப்பழம் வந்ததும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசினோம். அவங்க ரொம்ப நல்லாவே பேசினாங்க, ஜாலியாக பேசினாங்க. அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறோன்ட்டு அதையும் கொஞ்சம் ஜூம் பண்ணி வீடியோ எடுத்தோம். அவங்களும் எடுத்துக்கம்மா, காசாக பணமா நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டு ஆயா ஒன்று போடு ஒன்று போடுன்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்டு அது கொஞ்சம் நேரம் போச்சு.
மணி தூங்கு மணி மணி ஆச்சு வெயில்ல.
பலாப்பழம் முடிஞ்சதும் ரெண்டு பேருமே தூங்கிறதுக்கு ஹேமந்த்க்கு நல்லா தூக்கம் வந்துச்சு, ஆனால் தூங்கலை.
நேரம் வீட்டுல வந்து தூங்கிருப்ப அம்மா பொண்ணு. ஆமா, மணி ஒன்று தானே ஆகுது. ரெண்டு மணி, ஒரு மணிக்கு நேற்று பன்னெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு
முகேஷ் வந்து ஆல்ரெடி தூங்கிட்டார். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து அரக்கோணம் வந்து கிட்ட வந்துட போகிறோம்.
போட்டா.
நம்ம அரக்கோணம் வந்ததும் அடுத்தது வந்து லாங் ஒரு கால் ஹவர் கழித்து திருத்தணி தான் ஃபுல்லாக. அந்த ட்ராவல் போயிட்டே இருந்துச்சு. எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தான் ஹேமந்த். நான் வந்து ட்ரெயினை ஃபுல்லாகவுமே பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா வந்து அந்த ட்ரெயின் ரொம்ப புதுசாக இருந்துச்சு, வித்தியாசமாகவும் இருந்துச்சு. நான் ரொம்ப வருஷம் ஆச்சு போயிட்டு, அதனால் ட்ரெயினில் ரொம்ப போய் பழக்கம் இல்லை. நாங்கள் வருஷம் வருஷம் வந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு வந்து நியூ இயருக்கு திருத்தணிக்கு போவோம். அதுக்கொண்டி தான் ட்ரெயினில் போவோம். இப்போ அதுவுமே கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வாட்டி புட்லூர் போனேன். அதுக்கப்புறம் இப்போ போகிறது வந்து ட்ரெயினில் நிறைய இருக்கவே எல்லாத்தையும் பார்த்துட்டு அதெல்லாம் பேசிட்டு அதெல்லாம் நல்லா இருந்துச்சு, பார்த்துட்டே போனோம். இப்போ ரொம்ப ஸ்பீடாக ட்ரெயின் போகுது. ஹேமன் இப்படியா போகும், என்னம்மா இப்படி ஆடுது அப்படி ஆடுது அப்படின்னா அவனுக்கு ரொம்ப எக்ஸைட்டாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தான்.
ரூம் வந்து திருத்தணி வந்தாச்சு.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து நாங்கள் வந்து ரூமுக்கு போய் சேர்ந்துட்டோம்.
வந்து எங்களுக்கு வந்து ரூம் வந்து கிடைக்கல. நாங்கள் எப்பயுமே வந்து ஒரு இடத்துல தங்குவோம். அந்த இடத்துல வந்து இப்போ ரூம்லாம் ஃபுல்லாயிடுச்சு, அதனால ரூம் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அங்கே வந்து இன்னும் உள்ளுக்கு வரணும். உள்ளே வந்தோம்னா நல்லா இருக்கு. எனக்கு எப்பயுமே ஒரே இடத்துல தங்கிட்டு திடீர்னு வேற இடத்துல தங்கினோம்னாக்கா ஒரு மாதிரி இருக்கு. அதான் வெளியே வந்தால் பார்க்க முடியுமா? அப்புறம் இப்போ வந்து புதுசாக ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் ரூம் எடுத்துட்டு. இப்போ அந்த ரூம் பார்க்கலாம். இங்கே வந்து ஸ்விம்மிங் பூலும் இருக்கான். பரவாயில்ல, பசங்களுக்கு வந்து நல்லாவே வந்து இங்கே தான் இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தான் வந்து சாப்பாடுலாம் வாங்கிட்டு வந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா இங்கே ஸ்விம்மிங் பூலில் பசங்களை விடலான்னு இருக்கோம். கீழே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எங்கன்னு சரியாக தெரியல. சாப்பிட்டு முடிச்சுட்டு பொறுமையாக போகலாம். இப்போ வாங்க நம்ம ரூம் பார்க்கலாம். இதுதான்.
ரூம் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து சிங்கிள் தான் கேட்டிருந்தோம். அவங்க வந்து நீங்கள் நாலு பேர் இருக்கீங்க, சிங்கிள் வேணாம் டபுள் டபுள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இன்னும் உள்ளே போனதுக்கப்புறம் தான் ரூமே கிடச்சிது. அங்கே போனதுக்கப்புறம் இது பாருங்கள், அந்த இடத்துல அந்த லாஸ்ட்டில் தெத்து கோபுரம் அந்த ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிற இடம் அது.
இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது நாங்கள் ரெண்டாவது மாடியில் இருந்தோம். ரூம் கிடச்சதும் நாங்கள் போய்ட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்னு உட்காரும் போது திடீர்னு எங்கள் வீட்டுக்காரர் வந்து சார்ஜர் எடுத்து வச்சிங்களான்னு சாப்பிட்றது கூட அப்படியே நிறுத்தி, அடப்பாவீங்களா எங்கே வந்து சார்ஜரை கேட்குறீங்க, நான் வேறு வீடியோவாக எடுத்துகிட்ருக்கேன், எனக்கு சார்ஜ் வேணுமே அப்படின்ட்டு ஷாக் ஆகிட்டேன். பாருங்கள் அந்த ரியாக்ஷனை பாருங்கள். இப்போ தான் சாப்பிட ஆரம்பித்தேன், அதுக்குள்ளே சார்ஜர் எங்கன்னு கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. சார்ஜர் எங்கே சார்ஜர் எங்கே அப்படின்னு கேட்டு தொல்லையாகி போச்சு. நீ சார்ஜர் இருக்கோ இல்லையோ நான் முதல்ல சாப்பிட்றேன்ட்டு நான் பாட்டுன்னு சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஒரு வழியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே அப்படியே படுத்துட்டோங்க. எங்களுக்கு வந்து கேரளா ச சைடு தான் கிடச்சிது. அந்த ஃபுட்டு வந்து டேஸ்ட்டும் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் வந்து எதுவுமே வந்து முதல் சாப்பாடு மூணு சாப்பாடு வாங்கினோம். சாப்பாடை பிரித்ததுமே ஒரு சாப்பாடே வந்து நாலு பேர் சாப்பிட்லாம் போல இருக்குது, அவ்வளோ இருந்துச்சு. அப்படியே உடச்சி விட்டாக்கோ பயங்கரமாக இருந்துச்சு. அடேங்கப்பா, இதெல்லாம் நம்மளால் சாப்பிட்டே முடியாது. நாங்கள் வந்து ஒரு சாப்பாடே வந்து நாலு பேர் சாப்பிட்டோம். இன்னும் ஒரு சாப்பாடு அப்படியே மீந்துச்சு. கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு எல்லோரும் கொஞ்ச நேரம் படுத்துட்டாங்க. படுத்துட்டு ஏந்திரிக்கவே இல்லை. அப்போவும் வீட்டில் இருக்க மாதிரி என் ரெண்டு பசங்களும் ரெண்டு மொபைலை வச்சுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னடா பண்ணுறீங்க, இங்கே வந்து ஃபோனா, கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கடா, வாடா வெளியே போய் பார்க்கலாம், ஸ்விம்மிங் பூல் இருக்கான்னு கூப்பிட்டு கூட வரவே இல்லைம்மா, இருமா நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன் அப்படின்ட்டு. ஏசியை போட்டதோ குளிருது குளிருது குளிருது, ஏசியும் ஆஃப் பண்ணக்கூடாது, குளிரவும் செய்யணும் அப்படின்ட்டு நல்லாவே இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு வந்து பழைய ரூம் கிடைக்கலையே. எப் எப்பயுமே பத்து வருஷமாக நாங்கள் தொடர்ந்து போயிட்டே இருக்கோம், அங்கே தான் ரூம் கிடைக்கும். இந்த வாட்டி தான் எங்களுக்கு ரூம் கிடைக்காம போச்சு. ஸோ ஸ்டார்டிங்கே வந்து எங்களுக்கு ஒரு மாதிரி பேட்ரி டவுன் ஆயிடுச்சு. இருந்தாலும் வேறு ரூம் போயிட்டு அடாப்ட் ஆயாச்சு அதுக்கேற்ற மாதிரி. இப்போது அடுத்து எங்கே போகிறோன்னு பார்க்கலாம்.
வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டோம். படுத்துட்டு இப்போ நாலு நாலே காலாவது மணி, நாலரை மணி ஆயிடுச்சு. அப்பா மொட்டை அடிக்கிறேன்னு இருக்காரு. போன வருஷம் கதை சாத்து போன வருஷம் வந்து நானும் அப்பா ரெண்டு பேரும் வந்து காலையில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எப்பவும் போல் காலையில் கல்யாண நாள் கொண்டாடிட்டு சாமி பார்த்துட்டு அப்புறம் வந்து மொட்டை அடிச்சிட்டோம். ரெண்டு பேருமே மொட்டை அடிச்சுக்கிட்டோம். இந்த தடவை வந்து அப்பா மொட்டை அடிக்கிறேன்னு இருக்காரு. இப்போ மொட்டை அடிக்கிறது தான் வந்திருக்கோம், பார்க்கலாம் மொட்டை போடுறது. இப்போ ஏமா தள்ளி நில்லு நீ. மொட்டை போட்டாச்சு தாத்தா. சூப்பராக அஞ்சே நிமிஷத்துல செம்மையாக மொட்டை அடிச்சிட்டாங்க. எனக்கும் மொட்டை அடிக்கும் போது அப்படியே கரு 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 கருன்னு கீறும் போது அப்படியே கிரு கிருன்னு மண்டை வைப்ரேஷன் கொடுக்குற மாதிரி அவ்வளோ ஜில்லுன்னு காற்று பட்டுச்சு. மொட்டை அடிச்சுட்டு இருந்தெல்லாம் முடியோட இருந்தல இந்த ரெண்டும் கட்டா நான் வச்சுக்கிறேன் பாருங்க. ரொம்ப கொடூரமாக இருக்குது, பயம் பயங்கரமாக இருக்குது, தாக்கு பிடிக்க முடியல. ஆனால் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே முடிய ஆரம்பிச்சு. போன வருஷம் வந்து நானும் எனக்கு வேண்டுதல் இருந்துச்சு, நான் மொட்டை போட்டேன். எங்கள் தாத்தா என்ன நினச்சிட்டு இருக்காரு தெரியல, அவர் மொட்டை போட்டார். அடுத்த வருஷம் எப்படின்னு தெரியாது. சூப்பராக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து தாத்தா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அழகாக தாத்தா குளித்த பிறகு அழகாக நாங்கள் கிளம்பி ரெடியாக கோயிலுக்கு போயிட்டு சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து நாளைக்கு காலையில் சீக்கிரமே எழுந்து அழகாக மேக்கப் பண்ணி தலை நிறைய பூ வச்சுட்டு இந்த தலையில் பூ வச்சுட்டு அழகாக சாமி கும்பிட போக போகிறோம் காலையில். நாளைக்கு எங்களுக்கு பதினோராவது வருஷம், பதினோராவது வருஷத்தில் அடி எடுத்து வைக்கிறோம். அடு அதுக்கு அடுத்த வருஷம் இதே மாதிரி ஜாலியாக வரணும். உங்ககிட்ட ஒன்று காமிக்கணும். இந்த ரிங்கு வந்து இந்த ரிங்கு தெரியுதா?
மூணு இதில் வந்து மூணு பெட்டல்ஸ், மூணு பூ வந்து இங்கே ரெண்டு ஹார்டின் வரும். இந்த ரிங்கு வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து முகேஷ் பிறந்து முகேஷ் பிறந்தப்போ எனக்கு கிஃப்ட் பண்ணார்.
இதுதான் எனக்கு தெரியாமே சர்ப்ரைஸ் கொடுத்தது இந்த ரிங்கு.
இதுதான் ஃபஸ்ட்டு, இதான் லாஸ்ட். இது மாற்றாம நான் அப்படியே வச்சுருக்கேன். நிறைய பொருள் இப்படி தான் மாற்ற மாட்டேன், ஞாபகத்தில் இருக்கும். இந்த ரிங்கு வந்து அவர் எனக்கு ஊரில் சவுதியிலேருந்து வாங்கி கொடுத்த இந்த ரிங்கு. இது நல்லா இருக்குல்ல, இது சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு ரிங்கு வந்து அம்மா வந்து முகேஷ்க்கு, ஹேமந்துக்கும் முகேஷ்க்கும் காது குத்தும் போது எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. இது ரெண்டுமே. இது அம்மா ஞாபகமா, இது அவர் ஞாபகமா, ரெண்டு கையில் ரெண்டு இருக்குது. அப்புறம் இந்த பர்ஸு, என்னோட ஹேண்ட்பேக் வந்து என்னோட ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க, என்னோட ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக் எவ்வளோ வாங்குற, ஹேண்ட்பேக் அந்த பர்ஸை வந்து வேற வாங்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. ஹேண்ட்பேக் வந்து பர்ஸும் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரு எனக்கு. இந்த பர்ஸை அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. இந்த ப இந்த பர்ஸில் இந்த பட்டனும் எனக்கு போயிடுச்சு, ஆனாலும் இதை நான் அப்படியே வச்சிருக்கேன். ஏன்னா வந்து இதில் வந்து நான் எங்கேயாச்சும் காசு வச்சிருப்பேன், எனக்கு இல்லை அப்படின்னும் போது எனக்கு ஞாபகம் இருக்காது வச்சது. ஆனால் இதில் எங்கேயாவது தேடி பார்த்தோம்னா கண்டிப்பாக இதில் வந்து காசு இல்லாமல் இருக்கே இருக்காது. குறைஞ்சது ஆயிரத்தி ஐநூறுரூபாவது கண்ணில் கிடைக்கும். இது இந்த மாதிரி இடத்துலலாம் இல்லை, இது உள்ள எங்கேயாவது உள்ளே வச்சிருப்பேன். ஆனால் இப்போ இல்லை, உள்ளே வச்சிருப்பேன், இருக்கும். இந்த இந்த இடம் போயிடுச்சு. நான் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி வந்து இந்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடையில் கொடுத்தப்போ வந்து இந்த இங்கே இருந்தது எனக்கு தெரியாது, தெரியாமையே நான் கொடுத்துட்டேன். அவரும் வந்து இந்த இடத்துலலாம் பட்டன்லாம் வச்சு கொடுத்துட்டாரு. வீட்டுக்கு வந்து இப்படி கை வச்சு இந்த பட்டனை பார்க்கலாம், சரியா அமுக்கல, அவங்க வந்துச்சு மறுபடியும் வீட்டுக்கு வந்ததுமே கை உள்ள இப்படி விரல வச்சாக்கா உள்ள இருக்க ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு அது எப்போ வச்சா தெரியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு போல அப்படியே இருந்துச்சு. ஹேண்ட்பேக் அப்படி தான், ஹேண்ட்பேக்கில் வந்து எங்கேயாவது வச்சிருப்பேன். இல்லைனா இல்லைனாலுமே என்கிட்ட வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கப்ப கப்பன்னு எதையாவது தேடணும்னு வச்சுக்கோங்களேன், உடனே ஹேண்ட்பேக்கில் போய் கப்ப கப்பன்னு பார்த்தோன்னாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா அப்படி கிடைக்கும் நிறைய. ஸோ அந்த பேக் நான் தூக்கி போட மாட்டேன், அதனால அந்த ஒரு காரணம். ஆனால் அந்த பேக் ரொம்ப பழையசாயிடுச்சு, நான் புதுசு வாங்கலாம், திருப்பி அவங்களே வாங்கி கொடுக்கணும்ல, அப்போ தான் நமக்கு ராசியாக இருக்கும். அதனால் அந்த பேக் நான் வந்து நானும் வாங்க மாட்டேன், அவர் வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணி வாங்கணும், அது ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அப்போ வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால அந்த பேக் நான் வந்து அந்த புது பேக்கே வந்தாலும் அந்த பேக் போட மாட்டேன், நான் இந்த பர்ஸுமே போட மாட்டேன், அப்படியே இருக்கும். இந்த பேக்கில் வந்து இந்த பர்ஸ் எப்பவுமே இப்படி கொச்ச மச்சா கொச்ச மச்சான் தான் இருக்கும். இப்படி இருந்தால் தான் எனக்கு ராசி. எப்பவுமே வந்து க்ளீன் பண்ணவே மாட்டேன் நான். இந்த பர்ஸை மட்டும் சுத்தமாக இருக்கணும், இருக்க வேண்டியதாக இருக்கணும்னாக்க முடியாது, அது இப்படியே வச்சுட்டே இருப்பேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இப்போ அதுக்கு உண்டான ரிசல்ட் தெரிஞ்சுட்டு போ, இதனால தான் போல இருக்கு. ஓகே, நிறைய நம்ம பேசிட்டோம்.